Hi friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு அருமையான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே சமைக்க உட்காந்துட்டேன். மணி ஏழு தான் ஆகுது, சமைக்க உட்காந்துட்டேன். ஏன் காலையிலேயே சமைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் தங்கச்சி வீட்டில் கன்னி பூஜை வச்சுருக்காங்க. தங்கச்சி பிள்ளைங்க ரெண்டு பேரும் மாலை போட்டிருக்காங்க. அதனால் கன்னி பூஜை வச்சுருக்காங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு. நம்ம காலையிலேயே அங்கே போனோம்னா தான் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து ஒரு நாலஞ்சு சாப்பாடு செய்யணும், டிஃபன் ஐட்டங்கள்லாம் நிறையா செய்யணும், அதெல்லாம் போய் செய்யணும்ல. அதனால் இப்போ அங்கே போக போகிறேன். இன்றைக்கி அமாவாசை வேறு. நம்ம சமைச்சு வச்சுட்டு போயிட்டோம்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு ஓடியாந்து சாம்பிராணி போட்டுட்டு ஓடிடலாம். அதுக்கு தாங்க இப்போ காலையிலே சமைக்க உட்காந்துட்டேன். இப்போ அதுக்கு முன்னாடி ம மன்னார்குடி ஒத்த பிள்ளையார் கோயிலுக்கு போகிறோம். அங்கே போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலான்னு. இப்போ வாங்க சமைச்சிட்டு கோயிலுக்கு போயிடலாம். இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு. பிள்ளையார் கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னால் பிள்ளையார் கோயிலுக்கு வந்துட்டேன். எல்லாம் மாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் வெயிட் பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு போகணும்னு நின்றுக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஊர் மன்னார்குடி உழவர் சந்தை, பெரிய உழவர் சந்தை இது. இப்போ வாங்க உழவர் சந்தைக்குள்ளே போய் பார்த்துடலாம். பாருங்க, உழவர் சந்தைக்கு வந்திருக்கோம். பாருங்க, எங்கள் ஊர் உழவர் சந்தையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வாங்க. தக்காளி லட்டு லட்டா இருக்கு. தக்காளி தக்காளி உனக்கு தக்காளி இருக்கா? இந்த கடை தான் நம்ம வாடிக்கை கடை. எப்போ வந்தாலும் ரெண்டு பழம் வாங்கினாலும் இவங்கள்ட்ட வந்து தான் வாங்குவேன். இப்போ இவங்கள்ட்ட வாங்கிட்டு போயிடலாம். பாப்பாவை. கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போகிறோன்னு சொன்னால் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வந்து வீட்டு வேலையும் முடிச்சுட்டு நேராக இப்போ இங்கே தங்கச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. தங்கச்சி வீட்டுக்கு வந்து இப்போ எல்லாம் அரிய வேண்டியதெல்லாம் அரிஞ்சிட்டு அப்புறம் கொஞ்சம் கடலையெல்லாம் வைக்கணுமா, அதெல்லாம் வச்சுட்டு மணி இப்போ ஒரு மணி ஆகிட்டு கடலையெல்லாம் வச்சுட்டோம். புளிசாறு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நாலு பக்கமும் அந்த பக்கம் ஒரு அடுப்பில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கோம், அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் இப்போ ஆறு மணிக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணணும்னு வேக வேகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்னென்ன செஞ்சுருக்கோம் என்ன ஏதுன்னு சாயந்தரம் பார்ப்போம்.
எல்லா காயும் அரிஞ்சிட்டோம். இப்போ சமைக்கணும். இனிமேல் புளிசாறு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இனிமேல் சமைச்சு சாதம் கிளறி விட்டு அப்புறம் தயிர் சோறு சமைக்கணும். சக்கரை பொங்கல் பொங்கணும். பிள்ளைகளை அவிச்சாச்சு. எல்லாம் அப்புறமா பார்ப்போம். வாங்க எல்லோரும்.
இப்போ வீட்டுக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ வாசக்கூட்டி கோலம் போட்டுருவோம். சூப்பராக அழகாக கோலம் போடுவோம். வாங்க, கோலத்தை போட்டுட்டு போய் குளிச்சுட்டு வர வேண்டியதான். வேலை எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். போட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாக போட்டுட்டு காமிக்கிறேன், பார்ப்போம்.
இப்போ கோலம் போட்டாச்சு. நம்ம எல்லாம் போய் ரெடி ஆகிட்டு வந்துடலாமா?
அவ்வளோதாங்க. அங்கே எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. இது மாதிரி இப்போ சாமி கும்பிட்ற வேலை தான். அங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து இப்போ குளிச்சுட்டு எல்லாருமே நாலு பேருமே கிளம்பிட்டோம். இப்போ நாலு பேருமே அங்கே போயிடுவோம். இப்போ அங்கே போய் எப்படி பூஜை எல்லாம் நடக்குதுன்னு ஓரளவுக்கு காமிக்கிறேன். ஏன்னா உட்காந்து சாமி கும்பிடணும், அதனால் ரொம்ப காமிக்க முடியாது.
ஓரளவு காமிக்கிறேன். நம்ம அங்கே போயிடலாமா? வாங்க போவோம். இப்போ நம்ம வீட்டிலேருந்து தங்கச்சி வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்து பார்த்தா சாமி ஐயப்பனை பார்த்தீங்களா எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கோம்னு. உங்களுக்கெல்லாம் பிடிக்குதா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த பஜனை பிடிக்கிறது, கன்னி பா கன்னி பூஜை செய்கிறது, அதில் போய் உட்காந்து கலந்துக்கிறது, இதெல்லாம் பிடிக்குமா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ரெண்டு பக்கமும் ஐயப்பன் விளக்கு வச்சுருக்காங்களா, பதினெட்டு விளக்கு. அந்த விளக்கை தான் ஆளுக்கு ஒன்றா ஏற்றுங்கன்னு சொன்னாங்க. இப்போ ஆளுக்கு ஒன்றா பிள்ளைங்க எல்லாருமே ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. என் பொண்ணு, மருமக, அம்மா, அப்பா எல்லாரும் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வாங்க நம்மளும் போய் ஏற்றிட்டு போய் சூப்பராக உட்காந்து கை தட்டி அழகாக பாட்டு பாடுவோம் வாங்க.
மூஷிக வாகனனே கணபதியே, என்று தருவாய் கணபதியே. பாசமுடன் ஓடி வந்தோம் கணபதியே, பாதுகாக்க வேண்டும் ஐயா கணபதியே. கணபதியே சாமி கணபதியே.
விரதம் பார்த்து இருமுடி சுமக்க, விரதம் பார்த்து இருமுடி சுமக்க ஐயன் மனசில் நிறைஞ்சாச்சி. சபரிமலைதான் போயாச்சி. எருமேலியில் துளசி துள்ளி கருமலைதான் பம்பா வந்து பம்பா கடந்து பாதம் தொட்டு நீலிமலைதான் கடந்து கையேறி ஐயனை கண்டு அந்த மலை தனி ஐயன் பகவானே. கால தங்கள் ஏற்று பகவானே.
இந்த இருக்கு சந்தனம்.
பலதரணம் ஐயப்பா, லாலி வீரனே, வீரமணி கண்டனே, வீரமணி கண்டனே, வில்லாலி வீரனே, ராஜாதி ராஜனே, ராஜகுமாரனே, ராஜகுமாரனே, ராஜாதி ராஜனே, சுவாமியே ஐயப்போ, ஐயப்போ, சுவாமியே, சாமியப்பா, ஐயப்பா, சரணமப்பா, ஐயப்பா, வந்தோமப்பா, ஐயப்பா, வாரமப்பா, ஐயப்பா, வந்துட்டமப்பா, ஐயப்பா, சுந்தரநாதா, ஐயப்பா, அருளும் புரியும், அருளும் புரியும், சுவாமிக்கு, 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 சாமியை காண, சாமியை காண, மோட்சம் கிட்டும், மோட்சம் கிட்டும், இப்போ கிட்டும், இப்போ கிட்டும். ஐயப்போ சாமியே.
கல்லும் முள்ளும் கல்லும் குழியும் பகவானே, ஈஸ்வரனே, ஈஸ்வரனே, சங்கரனே, சுவாமியே, சுவாமி சரணம், சுவாமி சரணம், பகவான் சரணம்.
சுவாமியே ஐயப்போ, பகவானே, பகவதியே, தேவனே, சாமியப்பா, சரணமப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, சரணமப்பா, காத்திடுமப்பா, கானகவாசா, சபரிமலை வாசா, பம்பா வாசா, பந்தளராஜா, குருவே, குருநாதா. அடியவர்கள் மேல் கிருபை செய்ய வேண்டும். மயிலாட்டு மாமலை வாசனே, மதன குடிமலை, இந்த மதியற்ற மகிழ்ச்சி காரணமா அவதாரமானவு வா.
கன்னி பூஜை சூப்பராகவே நல்லா முடிஞ்சிருச்சு. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சூப்பராக முடிஞ்சிச்சு. ரொம்ப எடுக்கவே முடியலைங்க. ஏன்னா நம்ம சமைச்சு முடிக்கவும், அப்புறம் சாமிங்க எல்லாரும் வரவும், அப்புறம் அலங்காரம் சாமி அலங்காரம் பண்ணவும், அதுவே நேரம் ஓடிடுச்சு. அவங்க கேட்டதை நம்ம எடுத்து கொடுக்க போக வர அதுக்கு தான் கரெக்டாக இருந்துச்சு. அதனால் வீடியோ எடுக்க முடியல. என் பேத்தி இருக்குல்ல, அதை விட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க சொல்லியிருந்தேன். அது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துச்சு. கயலுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த இதெல்லாம். அதனால் அது போய் சாமியெல்லாம் வந்தோன்னே சாமிக்கு முன்னாடி உட்காந்துட்டு அது சரணம் சொல்ல உட்காந்துச்சு. அதனால் எடுக்க முடியல. ஒரு அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அது எடுத்தது எல்லாருமே நீங்களும் பாருங்கள். உங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் இந்த மாதிரி கன்னி பூஜை சரணம் சொல்கிறது, இது மலைக்கு போகிறதெல்லாம் பிடிக்குமா என்னன்னு கமாண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த நாள் இப்போ நெருங்கி இப்போ ஒரு முப்பது நாளைக்கு மேலே வந்துருச்சா மாலை போட்டு, ஏன்டா இப்போ நெருங்கிக்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கலாமே அப்படின்னு இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், முழுகுறோம், ஃப்ரெஷ்ஷாக நம்ம எல்லாமே செய்கிறோமா, அது ரொம்ப நல்லா எனக்கு பிடிக்கும். அதோட எனக்கு ரொம்ப மாலையே போடுறதுனால இந்த மாதிரி அஞ்சு மணிக்கு போ முழிச்சு நம்ம வீட்டு வேலை பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு அப்புறம் மூணு பிள்ளைங்களுக்கும் நீங்கள் எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணி வர்ற பதினஞ்சாந்தேதி கிளம்புறாங்க மலைக்கு. அதையும் எடுத்து தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன். எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணி நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வரணும்னு எல்லோரும் வேண்டிக்குவோம். உங்களுக்கும் எல்லாம் நினச்சது எல்லாமே நடக்கணும்னு நடக்கட்டும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். நீங்களும் எங்களுக்கு எல்லாம் தொடர்ந்து போன வருஷம் ஒரு கன்னி பூஜை போட்டோம், இந்த வருஷம் ஒரு கன்னி பூஜை போட்டோம், அடுத்த வருஷமும் ஒரு கன்னி பூஜை போடணும்னு நீங்கள் எல்லாரும் வேண்டிக்கோங்க. நாங்களும் வேண்டிக்கிறோம். அடுத்த வருஷமும் ஒரு கன்னி பூஜை போடுவோம், நீங்களும் பார்க்கலாம். பாய்.